ஓம் சக்தி தாயே துணை ஹே நண்பு குழந்தையே நீ இப்பொழுது மனதில் நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்வதற்காக உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன் நீ நினைக்கலாம் அம்மா நான் நினைத்துக்கொண்டிருக்கின்ற கொண்டிருக்கின்ற விஷயத்தில் என்ன உண்மை இருக்கின்றது நான் உண்மையை தானே நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று எப்பொழுதுமே நீ நினைப்பது மட்டும்தான் சரி என்று எண்ணிவிடாதே உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் வித்தியாசமான வேறு வேறு கருத்துகள் மற்றவர்களிடத்தில் இருக்கும் நான் உனக்கு கருத்து சொல்ல வரவில்லை உண்மை என்னவோ அதைத்தான் சொல்வதற்காக வந்துள்ளேன் நீ நினைப்பது சரியா தவறா நீ இப்பொழுது கவலைப்படுகின்ற விஷயம் உண்மையான காரணம் என்னவென்று உனக்கு தெரிவிப்பதற்காக உன் அம்மா வந்துள்ளே இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை பல நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கின்றேன் உன்னை சுற்றி நடக்கின்ற பல துரோகங்களை அடையாளம் காண்பித்திருக்கின்றேன் உன் அருகிலேயே இருக்கின்ற எதிரிகளை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன் அவர்களை எல்லாம் கண்டு கொண்ட பிறகும் என் குழந்தை வாழ்க்கையில் பல கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்து தப்பிக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று உன் வராகி அம்மா யோசிக்கும் பொழுதுதான் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சில விஷயங்களை நான் புரிந்து கொள்ள தொடங்கினேன் நீ எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷமான நிகழ்வுகளைப் பற்றி சிந்திப்பது கிடையாது வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டு எப்பொழுதும் மனம் வருந்திக்கொண்டே இருக்கின்றாய் மனம் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் நீ வேதனைப்படுவதனால் தான் உனக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் தட்டி தட்டி சென்று விடுகின்றது நீ எந்த இடத்தில் அமைதியாக நிற்கின்றாயோ எந்த இடத்தில் உன்னுடைய கவலைகளை தூக்கி சுமந்து கொண்டு கண்களில் கண்ணீர் தத்துமது நின்று கொண்டிருக்கின்றாயோ அந்த இடத்தில்தான் உனக்கு பின்னால் நிற்பவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏறி மிதித்துவிட்டு சென்று விடுகின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே முன்னால் யார் செல்கின்றார்கள் பின்னால் யார் அழுகிறார்கள் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் என் குழந்தை நீயோ உன்னுடைய லட்சியத்தை மறந்துவிட்டு என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய் அதனால் உனக்கு ஏற்பட்ட கவலைகளை பற்றி மட்டுமே நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாமே அம்மா தேவையற்றது என்று ஒரு பொழுதும் சொல்லவில்லை இதை நீ மீண்டும் மீண்டும் நினைப்பதனால் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்றுதான் உன் வராகி அம்மா உனிடத்தில் கேட்கின்றேன் உனக்கான வேலைகள் அங்கே ஆயிரம் இருக்கின்றது உன்னுடைய குடும்பத்தை சுமக்க வேண்டிய மொத்த பாரமும் உன் தலையில் இருக்கின்றது இதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னை நம்பி இருப்பவர்களை எல்லாம் கவனிப்பதை விட்டுவிட்டு என்றோ எவர் ஒருவரை கொடுத்த கஷ்டத்திற்காக இன்னமும் நீ வருந்தி கொண்டிருப்பது சரியில்லை என்று உன் வராகி அம்மா சொல்கின்றேன் காரணத்தோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தாய் ஆனால் அதிலிருந்து உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் காரணம் இல்லாமல் ஒருவர் தருகின்ற கஷ்டங்களுக்காக அதை மேலும் மேலும் நினைத்து கொண்டே என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதையானால் அது உன்னுடைய தவறல்ல ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு காண விடிகளை தருகின்றது அதை சந்தோஷமாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு குழந்தையே என் அன்பு குழந்தையே தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ இழந்து கொண்டிருக்கின்றாய் உனக்கு இதையெல்லாம் செய்ய நினைத்தவர்களின் விருப்பமே அதுதானே நீ ஒவ்வொரு கஷ்டத்தையும் நினைத்து நினைத்து மனம் வேதனை அடைவாய் என்பதை புரிந்து கொண்டு தான் அவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள் நீயோ அவர்கள் நினைத்தது போல் அவர்களின் எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டது விட்டது என்பதனை நிரூபித்து காட்டிருக்கின்றாய் ஒரு விஷயம் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அல்லது மன வேதனைப்படும்படியான வார்த்தைகள் ஒன்றினை கேட்டுவிட்டாய் என்றால் கூட அதை மனதில் நினைத்துக்கொண்டு அப்படியே அந்த நேரத்தை அந்த நாள் முழுவதையும் நீ சோகமாகவே கடந்து வருகின்றாய் அப்படி இல்லாமல் என்ன நடந்தாலும் அதை நாம் நாம்தான் கடந்தாக வேண்டும் என்ன நடந்தாலும் அதை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் உனக்கு இல்லாமல் போனதுதான் உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களும் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே இன்னொருவரின் வார்த்தை உன்னுடைய மனதை காயப்படுத்துகிறது என்றால் நீ எந்த அளவிற்கு பலவீனமாக இருக்கின்றாய் என்பதனை ஒருமுறை பார் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கஷ்டங்களை இப்படி சிலர் மூலமாக கொடுக்கத்தான் செய்யும் ஆனால் இதிலிருந்து எப்படி சாமர்த்தியமாக நீ தப்பிக்கின்றாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கையை அடங்கியிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடக்கூடாது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பல கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்கள் ஏராளம் உனக்கென்று சந்தோஷங்களை கொடுக்க நினைத்தவர்கள் மிகவும் குறைவானவர்களே யார் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கின்றார்களோ அவர்களை அருகில் வைத்துக்கொண்டு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களை நீ தூர விளக்கிவை யாராலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ மற்றவர்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டும் உன்னுடைய எண்ணங்கள் யாவுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கான மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் கவலைகளையும் கஷ்டங்களையும் தூக்கி சுமப்பதற்காக அல்ல என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொரு நாளும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த இந்த வராகியானவள் அந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய நாள் வந்துவிட்டது இன்று உன்னை சுற்றி இருக்கின்ற சூழலை உன்னை சூழ்ந்திருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நம்மால் இனிமேல் இதிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்ற நிலைமைக்கு உன்னை தள்ளி இருக்கலாம் ஆனால் என் குழந்தை நீ ஒன்றை மட்டும் சரியாக புரிந்து ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தரப்போகின்றது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதிற்குள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு வெற்றியாளனாக மட்டுமே மாறியிருக்கின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் உன்னுடைய மனதிற்குள் நீ இப்பொழுது சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த கவலை உனக்கு தேவையற்றது இது உனக்கு தேவையற்றது இது உனக்கு கொடுத்தவர்கள் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையை இனி ஏன் தான் வாழ்கிறோம் என்று நினைக்க இருந்து காப்பாற்றும் என்பதனை மறக்காமல் உடைய கண்ணிற்கு பதில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் நிச்சயமாக இந்த வராங்கியானவள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நிகழ்த்தி காட்டுவேன் மனதில் இருப்பதை எல்லாம் ஓரம் கட்டிவிட்டு எல்லாமே சந்தோஷத்திற்காக மட்டுமே நடக்கின்றது என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இரு கஷ்டங்கள் உன் மனதை போட்டு பிழிந்த காலங்கள் எல்லாம் முடிந்து போகட்டும் இனி எல்லாமே உன்னுடைய கண்முன்னே சந்தோஷமாகவே நிகழ்த்தி காட்டுவேன் உன் வராகி நீ உன் வராகி என்பவளை நீ மறந்துவிடக் கூடாது எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும் உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்படியாக நான் செய்வேன் தினமும் காலையில் எழுந்து அதாவது வெள்ளிக்கிழமை என்று பிரம்ம முகூர்த்தத்தில் தினமும் காலை எழுந்து உன்னுடைய வேண்டுதலை என்னிடத்தில் சொல் பிரம்ம முகூர்த்தத்தில் நீ என்ன வேண்டுகின்றாயோ அது நிச்சயமாக உனக்கு நான் நடத்தி தருவேன் நீ நம்பிக்கை இல்லை என்றால் அதை செய்ய வேண்டாம் நீ பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமாக என்னிடம் வந்து விளக்கை ஏற்று நீ என்னிடம் வந்து விளக்கு ஏற்ற வேண்டும் என்று நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை உனக்கு பிடித்த இஷ்ட தெய்வங்களை நினைத்து நீ வேண்டுதலை வைத்து விளக்கை ஏற்று அதாவது நால் அதாவது பிரம்ம முகத்தத்தில் நாலு இருபது அந்த மணி அளவில் நீ ஏற்றுகின்ற விளக்கு உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் என்பதை நீ மனது நினைத்துக்கொள் ஏனென்றால் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நீ ஏற்றுகின்ற விளக்கானது அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுகின்ற விளக்கானது உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் போக்குவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய சந்தோஷங்களை திருப்பி தரும் இதை நீ தொடர்ந்து பண்றாய் இதை நீ தொடர்ந்து பண் பண்ணி வருவதன் மூலம் உன்னுடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் என்பதை இந்த நிமிடத்தில் உன்னிடத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன் ஏனென்றால் அனைவரும் இந்த தவறை செய்கின்றார்கள் காலையில் எழுந்தவுடன் குளிப்பதில்லாமல் என்னுடைய படத்திற்கு முன்பு வந்து விளக்கு ஏற்றி வேண்டிக் கொள்கின்றார்கள் ஆனால் அது ஏர்வை ஆகாது ஆகையால் பிரம்ம முகத்தத்தில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு உன்னுடைய வேண்டுதலை விலக்கு ஏற்றிச் சொல் அதை நிச்சயமாக எண்ணி ஒரே மாதத்தில் நான் நிறைவேற்றித் தருவேன் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்